Thiruparankundram மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கை பக்தர்கள் வைத்திருந்தனர். இதுகுறித்து நீதிமன்றத்தில் வழக்கும் தொடுக்கப்பட்டு தனி நீதிபதி GR Swaminathan தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி அளித்து கடந்த டிசம்பர் 1 உத்தரவிட்டிருந்தார். டிசம்பர் 3 கார்த்திகை தீபம் அன்று அறநிலையத்துறை நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தவில்லை. இதையடுத்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் நிலுவையில் உள்ளது. இதற்கிடையே தமிழக அரசு சார்பில் 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் மேல்முறையீடு செய்தனர். 2 தரப்பு வாதங்களும் முன்வைக்கப்பட்டன. சர்வேக்கள், சமணத்தூண் என மாற்றி மாற்றி அறநிலையத்துறை சார்பில் வாதம் வைக்கப்பட்டது. இதற்கிடையில் நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் செயல்படுத்தாத அரசை கண்டித்து உள்ளூர் கிராம மக்கள் வீட்டு வாசலில் கோலமிட்டு தினமும் விளக்கேற்றி தொடர் போராட்டங்களை திருப்பரங்குன்றத்தில் நடத்தி வந்தனர். உள்ளூர் மக்கள் சார்பில் உண்ணாவிரத போராட்டத்தையும் நடத்தினர். அப்பகுதி மக்கள் மட்டுமின்றி உலகெங்கிலும் உள்ள முருக பக்தர்கள் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில்தான் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற தனி நீதிபதி GR Swaminathan பிறப்பித்த உத்தரவை செயல்படுத்தும் விதமாக மேல்முறையீட்டு வழக்கிலும் வர வேண்டும் என வேண்டி பிரார்த்தனை செய்து வந்த நிலையில் நேற்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என உத்தரவு பிறப்பித்ததோடு அரசின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடியும் செய்து உத்தரவிட்டது. தீபத்தூண் இருக்கும் இடம் ஆலயத்தின் பகுதியில்தான் உள்ளது என்றும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் என்ற வாதத்திற்கு அரசை கடுமையாக கண்டித்தும் உத்தரவிட்டது. நீதிமன்றத்தின் இந்த அதிரடி உத்தரவு வந்ததும் போராடிய பக்தர்கள், இந்து முன்னணி அமைப்பினர், பெண்கள், வழக்குரைஞர்கள் என எல்லோரும் உற்சாகத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். பெண்கள் தங்கள் கைகளில் விளக்கேற்றி நீதிமன்ற உத்தரவை இனியேனும் அரசு செயல்படுத்த வேண்டும் என தெரிவித்தனர். தங்களின் பிரார்த்தனையை நிறைவேற்றிய முருகப்பெருமானுக்காக விண்ணதிர வெற்றி சரவண கோஷமிட்ட காட்சி இந்து பக்தர்களிடம் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் அளித்தது. தொடர்ந்து வைராக்கியத்துடன் போராடினால் வெற்றி சாத்தியமே என்ற நம்பிக்கையும் அவர்களிடம் தோன்றியதை காண முடிகிறது.
தீபம் ஏற்ற முருகா முருகா, தீபம் ஏற்ற முருகா முருகா, எல்லோரும் வரணும் முருகா முருகா, எல்லோரும் வரணும் முருகா முருகா. 2026 கார்த்திகை மாதம், உந்தன் மலையில் முருகா முருகா, உந்தன் மலையில் முருகா முருகா, உந்தன் இடத்தில் முருகா முருகா, உந்தன் இடத்தில் முருகா முருகா, தீபத்தூணில் முருகா முருகா, தீபத்தூணில் முருகா முருகா, அதே இடத்தில் முருகா முருகா, அதே இடத்தில் முருகா முருகா, தீபம் ஏற்றுவோம் முருகா முருகா, தீபம் ஏற்றுவோம் முருகா முருகா. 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 பூர்ணச்சந்திரன் முருகா முருகா. பூர்ணச்சந்திரன் முருகா முருகா. எண்ணம் நிறைவேறும் முருகா முருகா. எண்ணம் நிறைவேறும் முருகா முருகா. ராஜகோபாலன் முருகா முருகா. ராஜகோபாலன் முருகா முருகா. எண்ணம் நிறைவேறும் முருகா முருகா. எண்ணம் நிறைவேறும் முருகா முருகா. நிறைவேறா உன்னை நாடி வந்தோம் முருகா. முருக பக்தர்கள் வந்தோம் முருகா. முருக பக்தர்கள் எங்கள் ஆசை முருகா முருகா. பக்தர்கள் கனவு முருகா முருகா. பக்தர்கள் கனவு முருகா முருகா. தீபம் ஏற்றணும் முருகா முருகா. உச்சி தீபம் அதே இடத்தில் முருகா முருகா. அதே இடத்தில் முருகா முருகா. தீபம் ஏற்றணும் முருகா முருகா. தீபம் ஏற்றணும் முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் ஆண்டவனுக்கு, திருத்தணிகை முருகனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, வேல் முருகனுக்கு.
என்ன ஏற்பாடா? தள்ளி வாங்க.
என்ன வீடியோ போற உள்ள எடு முதல்ல, எடு முதல்ல இருக்கிறத. என்னென்ன வேலை பார்க்குற மாதிரி இருக்கு பையன்.
ஐயா நீங்க வந்தாங்க அங்கிட்டு பாருங்க. பாலு கோபுறாரு, பாலு பாய்.
வந்துட்டேன். ஆரம்பிச்சாங்க. இது லைவ் ஆன் பண்ணியிருக்கேன். இதில் எடுத்து ரிமோட்டில் இல்லை எடுத்து. எது ஒன்றும் இல்லை, இது மட்டும் விளக்கு மட்டும் ஏற்றுறாங்க கொஞ்சம் பொதுமக்கள். இந்து முன்னணிக்காரவங்க வந்து சும்மா ஒரு கோஷம் விளக்கேற்றுவோம் அப்படின்னு சொல்லி சும்மா சாதாரண இந்த விளக்கு சும்மா பொதுமக்கள் ஒரே இடத்துல கூடி ஒரு 10 பேர் 10-15 பேர். 18 ஹிந்தி. ஹிந்தியில் ஹிந்தியில் அந்த ஒரு லேடி வந்திருக்கு, அவ்வளோதான். தமிழ்.